இப்போ 10 பன்றி 20 பன்றி ஒன்னா போகுது. போட்ட எங்கன்னு கேட்டா, பன்றி சாப்பிட்டு போகுது. போட்ட வேர்க்கடலை விவசாயியுடைய உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. ஆகையால் கேரள அரசாங்கம் அனுமதித்தது போல கேரள அரசாங்கமே இந்த வெடி குண்டு மருந்துகளை தருகிறார்கள், உபகரணங்களை தருகிறார்கள். அந்த வெடிகுண்டை கவ்வினால் வெடிக்கும், அவ்வளவுதான், வேற எதுவும் ஆகாது. மனிதர்களுக்கோ மற்றவர்களுக்கோ தொட்டா ஒண்ணே ஆகாது. காட்டு பன்றி அந்த வெடிகுண்டை இப்படி கவ்வும் போது, அழுத்தம் தரும் போது வெடிக்கிற ஏற்பாடு என்பது கேரள அரசாங்கம் கேரளாவிலே விவசாயிகளுக்கு தந்து கொண்டிருக்கிறார். அதே போல தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விவசாயிகளுடைய துயரங்களை குறைப்பதற்கான விவசாயிகளுக்கான அரசு என்று சொல்லுகிற இவர் உடனடியாக கேரள அரசாங்கத்தை போல தமிழகத்திலும் நடைமுறை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் வற்புறுத்துகிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே யானைக்கான வழித்தடங்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல, உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல ஈசா மையம் என்பது வச்சிருக்கிறார்கள். பெரிய வியாபாரி அவர். அந்த வியாபாரி என்னன்னா யானை போற வழித்தடம் எல்லாம் காம்பவுண்ட் சுவர் கட்டிட்டார். இப்ப பிரச்சனை அதான் வரும். பல இடங்களில் யானை செல்லுகிற இடமே வழித்தடங்களை எல்லாம் காம்பவுண்ட் சுவர் ஒரு 20 அடி 30 அடி உயரத்திற்கு சுவரை கட்டி அந்த யானை செல்வதற்கான வழித்தடங்கள் என்பது இல்லை. இப்ப மத்திய அரசாங்கம் இந்தியா முழுவதும் புதிய வழித்தடங்களை உருவாக்குகிறார்கள். வழித்தடம் உருவாக்கியதால் பல விவசாயிகளுடைய நிலங்கள் பாதிக்கும், விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். எனவே இந்த புதிய யானை வழித்தடங்களை தமிழக அரசாங்கம், இந்திய அரசும் உடனடியாக கைவிட வேண்டும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வழித்தடங்களை சீரமைக்கிற வேலை, அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டிருக்கிற சுவர்களை இடித்து யானை வழித்தடத்தை உருவாக்கி தர வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் நாங்கள் தமிழக அரசை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, நீங்க போகும்போது கூட சொன்னாங்க, மலையல்ல உங்க பொருளாதார போல குன்னூர் பகுதியில காட்டெருமை தாக்கப்பட்டு இறந்திருக்கிறார் விவசாயி. ஆனால் அரசாங்கம் அதற்கான உரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும். வன அலுவலர்கள் ஏதோ ஒரு கண்துடைப்பார் போல சில பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே துரித நடவடிக்கையை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு உடனடியாக தலையிட்டு உயிர் சேதம் ஏற்படுகிற அந்த விவசாய குடும்பத்தை பாதுகாக்க அதற்கான நிவாரணம் மக்களுக்கு வேலை என்பதை வழங்க வேண்டும் என்பது தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்த தோழர்களே, இந்த நிச்சயமாக இந்த கோரிக்கை என்பது வெல்லும் வரை தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் களத்திலே தொடர்ந்து போராடும் போராடும் என்று கூறிக்கொண்டு போராட்டத்தை ஏற்பாடு செய்த சேலம் மாவட்ட குழுவிற்கும் வாழப்பாடி இந்த மாநில சார்பில் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். விவசாயிகளின் பயிர்களுக்கு, சேதமான பயிர்களுக்கு ரூபாய் 25 லட்சம்.
ரூபாய் 25 லட்சம். ரூபாய் 25 லட்சம். தமிழக அரசு.
வாய் மடிமருந்தை, வாய் வெடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். விவசாய சங்க ஆர்ப்பாட்டம். விவசாயிகள் சங்க ஆர்ப்பாட்டம். வணங்கிடு, வணங்கிடு.
தமிழ்நாடுவிவசாயிகள்சங்கத்துடைய மாவட்ட செயலாளர்.